K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு லம்பாடி கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு காரியில் கருட முகத்தில் நல்ல ஃபோர்ஸான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ஒயிட் லம்பாடி கன்று, காளை கன்று, தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வண்டியிலேருந்து இறங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி சேரக்கூடிய கிடாரி கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் இப்போ நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல புறமாடு ஏற்றத்தில் ஒயிட் லம்பாடி கன்றுங்க. களை விட்டுறதுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரம் வந்து பின்னாடி இருக்குதுங்க. ஒயிட் லம்பாடி கன்று நல்லா ஃபோர்ஸில் படபடப்பில் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று அமையுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஆம்பூர் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் தெருவிடுறதுக்கு கன்று ஃபோர்ஸாக வேணும், பின்ன முதுகில் வந்து அந்த சலங்கை சொம்பெல்லாம் கட்டி வீடியோ போட சொல்கிறீங்க, அதுக்காக அந்த ஒரு முயற்சி நம்ம செஞ்சுருக்கிறோமுங்க. அதிக அளவில் கேட்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வந்து முதுகில் அந்த சொம்பு சலங்கை கட்டி வீடியோ ரன்னிங் காமிச்சா மட்டும்தான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்காட்டி அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அதை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கக்கூடிய புறமாட்டில் மீறின புறமாடுன்னு சொல்லாமுங்க. நல்லா வால் சன்னம், புறமாடு ஏத்தம், நல்லா செந்தார அரைங்க, கைகால் ஊக்கம், நல்லா நெட் வெட்டில் நல்ல ஒரு கண்ணாமலை தோற்றத்தில் நல்லா ஒயிட் லம்பாடி கன்று, சுறுசுறுப்பான கன்று, படபடப்புலேயும் நல்ல தெளிவான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. வயது ஒம்பது டு பத்து மாதத்துக்கு உள்ளார இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். புறமாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். அந்தளவுக்கு நல்ல புறமாடுங்க. ஏத்தத்துலேயும் நல்லா ரட்டநாடி உடம்புலையும் வால் சன்னத்தில் நல்லா சாட்டை வராட்டம் இருக்கக்கூடிய வால் சன்னத்தில் மாடு துடிக்கிறது, துடி துடிப்பு, படபடப்பு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா சுறுசுறுப்பாக நல்லா நெட்டு வெட்டில் அருந்தாடையில் நல்லா கையால் ஊக்கத்தோடு நல்லா வால் சன்னத்தில் புறமாடு ஏத்தத்தில் நல்லா அகலமான புறமாடு, நெஞ்சகலமான மா நல்லா சேங்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு எடுத்துக்கங்க. சுழி சுத்தம், கண்ணு சுறுசுறுப்பு இருக்குமுங்க. இந்த வீடியோ வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கலாமுங்க. நல்லா களை விட்டோம்னாலும் ரொம்ப சாதுவாகவும் மேய்க்கக்கூடிய குணம் இருக்குதுங்க. நல்லா ஓடுனாலும் பின்னாடி எவ்வளோ தூரம் வேணாலும் வாலை தூக்கிட்டு ஓடி வரக்கூடிய அளவுக்கு நல்லா பவர்ஃபுல்லான ஃபோர்ஸில் இருக்குதுங்க. முதுகில் அந்த சலங்கை சொம்பு கட்டி வீடியோ போட கேட்டிருந்த நண்பர்கள் ஆம்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், ராயவேலூர், ஓசூர் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எருதுகட்டுக்கு விடக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி சொம்பு சலங்கை கட்டி வீடியோ போட சொன்னங்காட்டி நம்ம இந்த சலங்கை கட்டி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோங்க. சலங்கையை கட்டிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஆட்டத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்தளவுக்கு பயங்கரமான ஆட்டம் காமிக்குதுங்க. சுறுசுறுப்பும் நல்லா இருக்குது. இந்த ஒம்பது டு பத்து மாதமான சுழி சுத்தமான ஒயிட் லம்பாடி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தெளிவான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க.
மாடுகள் கன்றுகள் வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடுகள் கன்றுகள் விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த மாடு கன்று, காளைக்கன்று, கிடாரி கன்று எதுவாக இருந்தாலும் பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம த பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம இறக்கி கொடுத்துட்றோங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோம். உங்களுடைய லொக்கேஷனையும் உங்களுடைய ஆதார் கார்டு ஃபோட்டோவையும் நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டு வாசப்படிக்கு கண்ணில் கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றோங்க. மீதி தொகையை வண்டியில் கொடுத்தால் போதுமானதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு கரம்பையில் காரி கருட முகத்தோடு வரக்கூடிய இதுவும் வந்து லம்பாடி கன்றுங்க. இதுவும் பயங்கரமான சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. நல்லா சாதுவாகவும் இருக்கும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிரட்டணும் அப்படின்ட்டு நல்லா ப சிட்டாக வால் எடுத்து பறக்கக்கூடிய அளவுக்கு கன்று நல்லா சாட்டை வராட்ட நல்லா தெளிவான கன்றுங்க. உடம்புல சலங்கை சொம்பு சலங்கை கட்டி நம்ம ஓட விட்டோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் வேணாலும் ரன்னிங் நிற்காமல் ஓடக்கூடிய அளவுக்கு நல்லா ஃபோர்ஸ் இருக்குதுங்க. இன்றைக்கி தான் வந்து நம்ம சலங்கையை கட்டி வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி மாடு புறமாடு ஏற்றம், வால் சன்னம், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா நெட்டு நீளத்துலேங்க ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய கன்று. புறமாடு நைஸ் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை குட்டியாட்ட தெளிவான கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது எட்டு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இதுவும் இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. அதே கன்று தானேங்க. கழுவுறதுக்கு கழுவி விட்டு மாடு காஞ்சதுக்கப்புறம் வீடியோ எடுத்துருக்குறோம். நல்ல நீள ந நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல நெ நெட்டு நீளமான கால கன்றுங்க. முகத்தில் நல்ல சுறுசுறுப்பான தோற்றம் இருக்குது. வால் சன்னம் நல்ல வால் சன்னம் இருக்குதுங்க. ரன்னிங்க்கு தெரு விடுறதுக்கு பழக்கிறதுக்கு நல்ல மாடாக வந்து சேருங்க. நம்ம ஊர் பகுதியில் ரெகுலரைஸ் பழக்கிற மாதிரி இருந்தாலும் கன்று சுறுசுறுப்பாக இருக்குங்க. கொண்டு போய் மேய்ச்சிங்கனாலும் நல்லா பழக்கலாமுங்க. இந்த கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா பகுதியிலேருந்து அதிக நண்பர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நிறைய வந்து இந்த மாதிரி கன்றுகளை செலக்டிவாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சற்று விலை அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக தான் இருக்குங்க. நம்மளும் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே போய் வாங்கிட்டு வர்றோம். அதனால் நீங்கள் ஒரு கன்று வேணுனாலும் தேட வேண்டியதில்லை, நம்ம இடத்துலேருந்தே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்ருக்கிறது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்நாடகா பிரீடை சேர்ந்த நல்ல ஒரு கிடாரி கன்று. இது நீளம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு நீளம், நல்ல நீளம்ங்க, நல்ல உயரம், காலேத்தம், வால் சன்னம், காம்போல் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வயது இருந்தால் ஒரு எட்டு மாதம் தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டிலேருந்து நம்ம பிரித்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு நாள் வந்து சரியாக தீவனம் எடுக்கலைங்க, கத்திகிட்டே இருந்தது மாட்டோட அந்த பால் ஏக்கத்துக்கு. இன்றைக்கெல்லாம் வந்து ரொம்ப வாய் கடிச்சு நல்லா வயிறு அள்ளி எடுக்க மேய்ஞ்சிக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. நீளத்தில் நல்ல ஒரு ஹெவி சைஸான நல்ல குதிரை, நல்ல ஒட்டகச்சிவிங்கி மாதிரி நல்ல தெளிவான மாடாக வந்து சேருங்க. இன்னும் பால் முடிகள்லாம் கழிஞ்சு வரும்போது நல்ல ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல கருட முகத்தில், வால் சன்னத்தில், உடம்பு கைகள் ஊக்கத்துலேங்க நல்ல கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. கன்று தெளிவான கன்றுங்க. காம்போல்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நீளத்தில் உயரத்துலேயும் அந்த காக்கனோட நல்ல நீளத்துலையும் உயரத்துலையும் நல்ல சரியான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. நல்ல தெளிவான கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய். நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டர் இருக்குதுங்க. நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகள் புக் பண்ணணும் அப்படின்ட்டா நீங்கள் ஃபோன்பே, அதாவது வந்து ஃபோன்பே கூகுள் பே நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணுங்க. வீடியோ போட்டதையும் உங்களுக்கு எந்த கன்றுகள் மாடுகள் பிடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்மகிட்ட தெளிவுபடுத்தி கேட்டுட்டு விலையை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபோன் ஃபோன்பே கூகுள் பே மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் போட்டுட்டு உங்களுடைய கரண்ட் லொக்கேஷனையும் உங்களுடைய ஆதார் கார்டு ஜ ஃபோட்டோவையும் அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா மாடுகள் கன்றுகளை வந்து குறித்த நேரத்தில் ஜாயிண்ட் வாடகை மூலிமா உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டாந்து இறக்கி கொடுத்துருவோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் முழு தொகை கொடுக்க வேண்டியது இல்லைங்க. பாதி தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தமிழ்நாடு முழுசும் கிடைக்குது. இந்த பதிவில் வந்திருக்கக்கூடிய மூணு லம்பாடி காளைக்கன்றுகளும் இரண்டு லம்பாடி காளைக்கன்றும் ஒரு கிடாரி கன்றும் தேவைப்பட நண்பர்கள் தெளிவாக நீங்கள் ஃபோனில் கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.